அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இந்த vlog என்றைக்கு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எடுத்தது, அதாவது மண்டே மார்னிங் எடுத்தது. என்னோடய மண்டே பிஸி மார்னிங் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக ரீசெண்ட் டேஸாகவே வந்து ஃபுல் ஒர்க்கும் வந்து நானே பார்க்குற மாதிரி இருக்குது. அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறனால நானே வந்து டின்னர், லஞ்சு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அப்புறம் வீட்டு ஃபுல்லாக பொறுப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை ஒரு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ மார்னிங் ஏர்லியாகவே எழுந்திரிச்சி ஜாராக்கு பால் ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ரெண்டுக்குமே ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜு வேறு ரீசெண்டாக வந்து ரிப்பேர் ஆகி போச்சு. அதாவது அதில் வந்து கேஸ் ஃபில் பண்ண முடியலை அப்படின்ட்டாங்க. ஸோ வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போய் தான் கேஸ் ஃபில் பண்ணோம் அப்படிங்கிறனால ஃப்ரிட்ஜு வந்து போயிருக்கு. அதனால் கொஞ்சம் காய்கறிலாம் வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிட்டு ஃபஸ்ட்டு அதெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு கொஞ்சமாக வந்து காய்கறி மட்டும் வாங்கியிருந்தேன். அன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, பீட்ரூட் சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் வச்சுட்டு மத்தியானத்துக்கு வந்து பூண்டு குழம்பும் சவுச்சோக்கா இருந்துச்சு. அதை வந்து இந்த சிறுபருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சிடலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நேற்று தான் வந்து நான்வெஜ் சாப்பிட்ருக்கனால இன்றைக்கி கொஞ்சம் வெஜ்ஜில் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு அதுக்காக ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து எப்போதுமே டக்கு டக்குன்னெலாம் சமையல் வராது. முன்னக்கூட்டியே வந்து க கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும், நின்றுட்டே பண்ணிடலான்ட்டு. ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் ஒன்று பார்த்துருந்தேன். இப்போ வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நேரம் கிச்சனில் வந்து நின்று குக் பண்ணால் வந்து பேக் பெயின் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம பாட்டி காலத்து முறை என்னென்னா, கீழே உட்காந்து எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு அவங்க வந்து கீழே அடுப்பு வச்சு தான் பண்ணுவாங்க. நம்ம பாட்டி காலம் கிட்டத்தட்ட அம்மா காலத்துலலாம் வந்து கவுண்டர் டாப்லேயே வச்சு கட் டக்கு டக்குன்னு அம்மாலாம் வெட்டிடுவாங்க. பட் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா உட்காந்து பொறுமையாக எல்லாம் கட் பண்ணிவிட்டு என்னென்ன மசாலா அரைக்கணுமோ அவ்வளோத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து குக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ட்ரை பண்ணலாம் அப்படி தான் நான் கொஞ்ச நாள் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு சி செக்ஷன்னால் ரொம்ப வந்து பேக் பெயின் வந்துடும். அண்ட் ரொம்ப நேரம் வந்து சிஸ்டம் முன்னாடி இருக்கனால எனக்கு பேக் பெயின் சீக்கிரம் வந்துடும். ஸோ அதுக்காகவே வந்து நான் எப்போவுமே கீழே உட்காந்து தான் கட் பண்ணுவேன். கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவேன், எந்த ஒர்க்னாலுமே. ஸோ அதை இப்போ கொஞ்ச நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக பேக் பெயின் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதாவது புதுசாக பேக் பெயின் வரல. அது நீங்களும் உங்களுக்கு பேக் பெயின் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மார்னிங்கே வந்து டீ போட்டுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஜாரா எந்திக்கிறதுக்குள்ளே நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே கட் பண்ணிட்டேன். என்கிட்ட ரீசெண்டாக நிறைய பேர் கேட்டது வந்து உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி எப்படி இருந்துச்சு? ஏன்னா நான் லேட் லேட்டாக வந்து குழந்தைய பிறந்துச்சு. ஒரு சிக்ஸ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் சிக்ஸ்த் இயர் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் எனக்கு வந்து குழந்தையே வந்து கன்சீவே ஆனேன். ஒரு டைம் கூட கன்சீவ் ஆகலை. ஸோ நிறைய பேர் நீ என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்த, ஏன் எப்படிலாம் எடுத்த, என்னெல்லாம் பண்ணேன்னு கேட்டாங்க.
அதை இதில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக வந்து நானே ஹஸ்பண்டும் பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஸோ தன்னால் நிற்கட்டும், ட்ரீட்மெண்ட்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் எதுவுமே பண்ணலை. நாங்கள் லைஃப் அந்த மாதிரி நார்மலாகவே லீட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஒரு ஃபோர்த் இயர் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது தான் குழந்தை இல்லைங்கிற இதே வந்துச்சு. பட் அதுக்காக நான் பெருசாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலை. நான் எந்த டாக்டர்கிட்ட போனாலும் உங்களோட வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு வெயிட் ரெடியூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாலே வந்து கஷ்டமாக இருக்கும். எங்கள் அம்மாலேருந்து எல்லாருமே வந்து குண்டாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களாம் உடனே க குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் உடனே கன்சீவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். அது வெயிட்டுங்கிறது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுல வந்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணதே கிடையாது. நான் ரெடியூஸ் பண்ணாலும் எனக்கு டக்குன்னு மறுபடியும் ஏறிடும். அதனால் நான் வந்து பண்ணவே மாட்டேன். சரின்ட்டு ஒரு சிக்ஸ்த் இயர் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வந்து கொஞ்சம் சீரியஸ்னஸ் வந்துச்சு. ஏன் குழந்தை நிற்கலை அப்படின்ட்டு எல்லோரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப பிளெஸ்ஸிங் என்னென்னா, என்னோடய இன்லாஸும் சரி, என்னோடய அம்மா வீட்டில் சைட்லேயும் சரி, எல்லாருமே சப்போர்ட் தான். யாருமே வந்து ஏன் குழந்தை இல்லை அப்படின்லாம் வந்து கேட்குறதே கிடையாது. அவங்க யாரும் கேட்டாலும் துவா செய்யுங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்படி எதுனாலுமே எங்கள் மாமியாரும் சரி, அது மாதிரி எங்கள் அம்மா வீட்லேயும் சரி, எல்லாருமே அப்படின்னு சொல்லுவாங்க. என் சின்னம்மாவும் ரொம்ப சப்போர்ட் எனக்கு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் இயரில் தான் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அந்த டைம் வந்து கோவிட் டைம் வரை என் ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு வந்துட்டாங்க. ஸோ ஊருக்கு வந்ததுலேருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு பார்த்தா ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு வெயிட் ரெடியூஸ் பண்ணேன். அவங்களும் நானும் சேர்ந்து டேப்லெட் எடுத்தோம். மெயினாக வந்து மரியம் சுரா ஓதணும், அது மட்டும் தான் நான் பண்ணேன். தேர்ட் மந்த்லேயே வந்து கன்சீவ் ஆகிட்டேன். பட் அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக ஒன் இயர் கிட்டத்தட்ட வாக்கிங் போனேன். வேறு எதுவுமே இல்லை. எக்ஸசைஸ்லாம் பண்ணால் டக்குன்னு வெயிட் வந்து போட்டுரும் அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட்டு ஒன் இயர் வந்து வாக்கிங் மட்டும்தான் போனேன். அது போக எனக்கு வந்து அடப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அடப்பு இருந்துச்சு. ஒரு ஒன் இயர் கழித்து நான் வந்து வாக்கிங்லாம் போயிட்டு நான் பார்க்கும்போது எனக்கு அடப்பு இல்லை, ரெண்டு டியூப்புமே வந்து கிளியராக தான் இருக்குது, ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ அதுலேருந்து த்ரீ மந்த்ஸில் வந்து நான் கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ இதுக்காக நான் வந்து ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணி டேப்லெட்ஸு இல்லை ஒரு ரொம்ப கார்டியோ எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டயட் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு வாக்கிங் மட்டும்தான். மேபி வாக்கிங் போனனால அது கிளியராக இருக்கலாம். இல்லைனா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அடப்பு இருந்திருக்காது. அதனால் எனக்கு என்ன என்ன சொல்யூஷன்லாம் தெரியாது. ஜஸ்ட் எனக்கு அடப்பு இருக்குன்ட்டாங்க. என் ஹஸ்பண்டும் ஃபாரின் போயிட்டாங்க. நான் அதை கண்டுக்கல. ஜ ஆனால் கண்டினியூஸாக ஒன் வீ ஒன் இயர் மட்டும் வாக்கிங் போனேன். அப்புறம் பிளாக் டீ குடித்தேன். இது ரெண்டு தான் நான் ஃபாலோ பண்ணேன். வேறு எதுவுமே ஃபாலோ பண்ணலை. பாலை ஸ்டாப் பண்ணிட்டு பால் குடித்தேன். ஆனால் எனக்கு வெயிட் வந்து ரொம்பலாம் வந்து ரெடியூஸ் ஆகவே இல்லை. ஒரு பதினஞ்சு கிலோ அப்படிலாம் குறையவே இல்லை. ஒரு அஞ்சு கிலோ என்னமோ தான் குறைஞ்சிச்சு. குறைஞ்ச உடனே அவங்களும் கோவிட் டைம்னால ஊருக்கு வந்ததுனால அந்த டைம் அல் அல்லா நாடிட்டான் போல், அந்த டைம் வந்து கன்சீவ் ஆகிட்டேன். இதில் என்ன ப்ராப்ளம்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஐவிஎஃப் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டேன், இல்லைன்னா அந்த டியூப் டியூப் அதான் சொல்லுவாங்கள்ல, டியூப் பேபியா, அதெல்லாம் வந்து நான் ட்ரை பண்ணி தான் நான் பெற்றுக்கிட்டேன். ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை இல்லைன்னா அதை எப்படிலாம் பேச முடியுமோ அதெல்லாம் வந்து பேசினாங்க. அதை நான் கண்டுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்க, ரொம்ப வருஷம் ஆயிட்டு அப்படின்னா ஃபஸ்ட்டு அடுத்தவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்காதீங்க. அதை நானும் என் ஹஸ்பண்டும் வந்து தீவிரமாக இருந்தோம். யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது, அல்லாஹ் தருவான் நம்பிக்கை இருந்துச்சு. அது போக நம்ம சைட்லேருந்து கண்டிப்பாக எஃபர்ட் போடணும். நம்ம டேப்லெட்ஸ் நம்ம எடுத்து நமக்கு ஹெல்த் வந்து ஸ்பாயில் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக டேப்லெட்ஸ் எடுக்காதீங்க. மோஸ்ட்டாக வந்து இயற்கையாகவே வெயிட் ரெடியூஸ் பண்ணுறது, வெயிட் ரெடியூஸ் பண்ணுறது எப்படி கொஞ்சம் ஹெல்த்தியாக லைஃப் ஸ்டைல் ரீட் பண்ணுறது, அந்த மாதிரி வழியில் போனீங்கன்னா எனக்கு அப்படி தான் வந்துச்சு. நான் இதுக்கு தனியாக ஸ்பெசிஃபிக்காக வந்து எதுவும் டேப்லெட் அதெல்லாம் வந்து ரொம்ப ஹெவியாக எடுக்கல. எனக்கு ஃபோலிக் ஆசிட் தான் கொடுத்தாங்க. கொஞ்சம் வந்து பீரியாடிக் சைக்கிள் வந்து பண்ணாங்க. பட் த்ரீ மந்த்ஸ்லேயே நான் வந்து கன்சீவ் ஆகிட்டேன். அதில் ட்ரீட்மெண்ட் எடுத்த ட்ரீட்மெண்ட் த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ அது ஒவ்வொன்றுமே அல்லாவுடைய நாட்டம் தான். ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு ம மக்களை பொறுத்து தான் இருக்குது. இப்போ என்னைய வச்சே என் தங்கச்சிக்கு உங்கள் அக்காவுக்கு வந்து குழந்தை இல்லை, அதனால வந்து உனக்கும் ஆகிடும், ட்ரீட்மெண்ட் எடு ட்ரீட்மெண்ட் எடுலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அம்மா சைடும் சொல்கிறாங்க, எல்லா பக்கமும் சொல்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அல்லா நாடினா தான் நடக்கும். அதில் மட்டும் நம்பிக்கையாக இருக்கும்னு தான் நான் என் தங்கச்சி சொல்கிற மொதல் அட்வைஸு. ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியலாக ஸ்டெப்லைஸ் ஆகிக்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் அதுதான், ஃபினான்ஷியலாக ஸ்டெப்லைஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நமக்கு அல்லாஹ் தருவான். அது ஒரு இதுதான் என்னைய எனக்கு வந்து நான் ஃபீல் பண்ணது லைஃப்பில் வந்து கிடச்சிது. அதே மாதிரி எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஜாரான்னு ஒரு க்யூட்டாக ஒரு ரொம்ப வருஷம் கழித்து பிறந்தனால அவள் வந்து ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாகவே எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை கொடுத்துச்சு. அதுலேயும் நிறைய பேர் டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க, என்னது பெண் குழந்தையா, பெண் குழந்தை என்ன, பெண் குழந்தைனா என்ன, என்ன பிரச்சனை எனக்கு தெரில. ஆக்சுவலாக பெண் குழந்தை இல்லாமல் எங்கே இருந்து எங்கேருந்து அடுத்து ஸ்டெப் இருக்குன்னு எனக்கு தெரில. பெண் குழந்தை பிறந்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்ன சொல்கிறது, அவள் தான் லைஃப் வந்து என் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கான். அதுக்கு நான் ஆண் குழந்தை வேண்டான்லாம் கிடையாது. எது கிடைக்கும் அது வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கணும். ஃபஸ்ட்டு ஆண் குழந்தை தான் பிறக்கணும், அடுத்து ரெண்டாவது பெண் குழந்தை பிறக்கணும், இல்லை ரெண்டுமே ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஏதோ ஒன்று அல்லாஹ் தாரானா, ஆறு பொருள் அங்கத்தோட ஹெல்த்தியாக தாரானா, அதுதான் ஒன்று. ஸோ அதில் நான் உண்மையிலே பிளெஸ்ஸிங் தான். என் ஹஸ்பண்டும் என்ன பையன் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாருன்னு நினச்சேன். ஆக்சுவலாக அவருக்கு வந்து பொம் பெண் குழந்தை ரொம்ப பிடிச்சிட்டு போல். நான் ஆக்சுவலாக அவங்கள்ட்ட இது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து பெண் குழந்தை வேண்டாம் ஆண் குழந்தைன்னு எதுவும் சொல்லாங்க. ஆனால் என்னோடய through out the nine months வந்து அவங்க அந்த மாதிரி எதுவுமே சொன்னது கிடையாது. என் கூடவே இருந்தேன்னு அவ்வளோ தூரம் வந்து கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு ரியல் பிளெஸ்ஸிங் தான் என் ஹஸ்பண்டுமே. அதனால் குழந்தை இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுக்கோங்க. ரெண்டாவது மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்காதீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சப்போர்ட்டிவாக இருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட்டிவாக இருந்தாலே நடக்க வேண்டியதெல்லாம் தன்னால் நடக்கும், வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கணும். அது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மேலே நம்பிக்கை இருக்கணும். சண்டை போடவே கூடாது. எனக்கு சண்டை போடக்கூடாதுன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் சண்டை ரிலே எந்த ரிலேஷன்ஷிப்புக்குமே வந்து ப்ராப்ளம் தான். சண்டை வரும், கண்டிப்பாக சண்டை வரும். ஆனால் அடுத்த நிமிஷமே உங்கள்கிட்ட வந்து உங்கள் பார்ட்னர் வந்து பேசிட்டாங்க அப்படின்னா அதை விட பெஸ்ட்டான ஒரு லைஃபோ லைஃப் பார்ட்னரோ உங்களுக்கு வந்து வேறு எதுவுமே கிடையாது. ஈகோ இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதுவே பெஸ்ட்டான லைஃப் பார்ட்னர் அப்படின்னே நினச்சிக்கலாம். எனக்கு அதில் ரியல் பிளெஸ்ஸிங்ஸ் தான். எனக்கு இன்லாஸ் பொறுத்த வரைக்கும், என்னோடய அம்மா வீடு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எனக்கு வந்து யாருமே என்னை வந்து குழந்தை இல்லைன்னு குத்தி காமிச்சது கிடையாது. கொஞ்சம் குத்தி காமிச்சிருக்காங்க, ஆனால் அது வந்து நான் அதை பெருசாக எடுக்கலை. ஏன்னா அவங்க வந்து எனக்கு சொந்த சொந்த டேரக்ட் சொந்தம் கிடையாது. அதனால் வந்து பெருசாக எடுக்கலை. ஸோ நீங்களும் வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எமோஷ்னலாக வீக்காக இருக்காதீங்க. உங்களை நீங்களே ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஏன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருக்க, எனக்கு ட்ரீட்மெண்ட் இல்லாமல் வந்ததுக்காக மற்றவங்களுக்கு அப்படி கிடையாது. ட்ரீட்மெண்ட் எடுங்க, பட் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. இதுதான் என்னோடய ப்ரெக்னன்சியோட ஜேர்னினே சொல்லலாம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வந்து குழந்தை பெற்றுக்கல. ஒரு வேளை ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து கன்சீவ் ஆனதுனால கொஞ்சம் பெட் ரெஸ்ட் மட்டும் எடுக்க சொன்னாங்க, அவ்வளோதான். அதுவுமே எனக்கு தெரிஞ்சு தேவையில்லை தான். பட் எதுக்கு நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் பெட் ரெஸ்ட் இருந்தேன். மற்றபடி எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அந்த ஐவிஎஃப், அந்த டியூப் பேபி அதெல்லாம் வந்து ஸோ கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சரி, நம்மளை பற்றியே ஃபுல் டைம் யோசிச்சுட்டு இருக்காங்களே இவங்கெல்லாம் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வந்துச்சு. இவ்வளோ தான் என்னோடய ப்ரெக்னன்சி ஜேர்னிங்க. இதுக்காக நான் ரொம்ப வேறு எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலும் போகலை, ரொம்ப கஷ்டப்படவும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தந்தான், அவ்வளோதான். ஸோ இதான் என்னோடய ப்ரெக்னன்சி ஸ்டோரி. இதுக்கு மேலே எனக்கு இதில் என்ன சொல்லன்னு தெரில. யாராவது கேட்டவங்க யாராவது வீடு பா வீடியோ வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு வழியாக நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு மெய்ட் அக்காவும் வந்துட்டாங்க. அவங்களும் குக் க்ளீன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சப்பாத்தி, அம்மாக்காக வந்து கொஞ்சம் அரிசி மாவு புட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சப்பாத்திக்கு வெஜிடபிள் குருமா. மத்தியானம் லஞ்சுக்கு என்ன பண்ணியிருந்தேன் பார்த்தீங்கன்னா சௌச்சோக்கா போட்டு சிறுபருப்பு போட்டு கூட்டும், ஃபைனலாக வந்து பூண்டு குழம்பும் வந்து டேஸ்ட்டாக வச்சுருந்தேன். டேஸ்ட்டாக வச்சுருந்தேன், டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாப்பிட்டு பார்த்து தான் சொல்கிறேன். ஃபைனலாக நானும் குளிச்சுட்டு சாராவும் ரெடி பண்ணிவிட்டு என்னோடய ஒர்க்கில் உட்காந்துட்டேன். ஸோ ஒர்க்கில் உட்காரும்போது தான் நான் வந்து சாப்பாடே சாப்பிட ஆரம்பித்தேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Take care.